Lankasri நேர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்படும் சில முக்கியமான விடயங்கள் குறித்து ஆராயும் லங்காஸ்ரீயின் இது இப்படிக்கு அரசியல். இலங்கையில கடந்த சில நாட்களாகவே மிக அதிகமாக பேசப்படுற முக்கியமான விடயம், இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு தலைவரான கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட குழுவினருக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்பு தற்போது தெரிய வந்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா இது தொடர்பான கெஹெல்பத்தர பத்மியுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணிய பல அரசியல்வாதிகள் எதிர்வரும் நாட்கள்ல கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறதுனால தென்னிலங்கை அரசியல் பரப்பில் பல்வேறு கருத்துக்கள் முணுமுணுக்கப்பட்டு வருகிறது. இப்படியான ஒரு நிலையில தான் கெஹெல்பத்தர பத்மியுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து அவருடைய சகா கிட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலமா பல்வேறு விசேட அதிரடிப்படையினர், போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகளும் அவர்களோடு நெருங்கிய தொடர்புகளை பேணி இருக்கிறதா விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு குற்றப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஹன ஒலுகல தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான ஆதாரங்களோட தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். போலீஸ் மா அதிபருடைய பணிப்புரையின் பேரில் தாய்லாந்துக்கு புறப்படுறதுக்கு தயாராக இருந்த பஸ்தீவா அப்படின்ற ஒரு சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்துல வச்சு கடந்த காலங்கள்ல கைது செய்யப்படுறாரு. குற்றப்புலனாய்வு பிரிவினரால கைது செய்யப்பட்ட அந்த பஸ்தீவா அப்படின்ற நபர் பின்னர் போலீஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல மிக முக்கியமான சில ரகசியமான விஷயங்கள்லாம் வெளியில கசிஞ்சிருக்கு. அதுல முக்கியமானதுதான் குறித்த பஸ்தேவா அப்படின்ற நபர் கெஹெல்பத்தர பத்மியுடைய நெருங்கிய சகாவா செயற்பட்டு வந்திருக்கிறாரு. குறித்த சந்தேக நபரான பஸ்தேவா கிட்ட தற்போதுமே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரதுனால அது தொடர்பான விடயங்களை தற்போது பொது வழியில பகிரங்கப்படுத்த முடியாது அப்படின்னும் பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஹண ஒழுகல சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறித்த நபர் பஸ்தேவா அப்படின்ற சந்தேக நபர் கிட்டத்தட்ட 11 தடவைகள் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு இலங்கைக்கு மீண்டும் திரும்பியிருக்கிறார். இப்படி அவர் 11 தடவைகள் வெளிநாடுகளுக்கு சென்று வரும் ஒவ்வொரு தடவையுமே இலங்கையில ஒவ்வொரு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு, ஒவ்வொரு குற்ற சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. அதற்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல தான் குறித்த பஸ்தேவா அப்படின்ற நபர் வெளிநாடுகள்ல போய் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு நாடுகள்ல 11 நாடுகளுக்கு சென்றிருக்கிறாரு. அந்த 11 பயணங்களின் போதும் கெஹெல்பத்தர பத்மிவை சந்திச்சு சில குற்ற செயல்களுக்கான திட்டங்களை தீட்டி அதனை நடைமுறைப்படுத்துறதுக்கான வழிவகைகளை மேற்கொண்டு விட்டு இலங்கைக்கு திரும்பி இருக்கிறதா அவர்கிட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இப்படி பஸ்தேவா மேற்கொண்ட 11 பயணங்களிலேயுமே ஒவ்வொரு முறையும் கெஹெல்பத்தர பத்மியுடன் தான் அவர் இருந்திருக்கதாகவும் ஒவ்வொரு குற்ற செயல்கள் அந்த காலப்பகுதியில் திட்டமிடப்பட்டிருக்கிறதாகவும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிற அதே சமயம் பின்னரான நாட்கள்ல அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு உறுதிமொழியையும் குறித்த போலீஸ் அதிகாரி வழங்கியிருக்கிறாரு. குறித்த சந்தேக நபரான பஸ்தீவா அப்படின்ற அந்த சந்தேக நபர் இங்கிருந்து இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்றதுக்கு முதல் இலங்கையிலேயே பல குற்ற செயல்களுக்கான திட்டங்களை தீட்டி அதனை நடைமுறைப்படுத்துறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு விட்டுதான் வெளிநாடுகளுக்கு செல்றதாகவும் அங்க இருந்துதான் இந்த குற்ற செயல்களை நடைமுறைப்படுத்துறதாகவும் கெஹெல்பத்தர பத்மேயுடன் இணைந்து இந்த குற்ற செயல்களை நடைமுறைப்படுத்துறதாகவும் தெரிய வந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு நாடுகளிலேயும் 11 முறை கெஹெல்பத்தர பத்மேவை சந்திச்ச பொழுது அவர் ஒவ்வொரு நாட்டில இருந்ததாகவும், குறிப்பாக ஐக்கிய அரபு ராஜ்யம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல கெஹெல்பத்தர பத்மே நாளுக்கு நாள் இடம் மாறிக்கொண்டே இருந்ததாகவும், அதுல ஒரு சில பயணங்களை தவிர எல்லா பயணங்களையுமே குறித்த நபரான பஸ்தீவா கெஹெல்பத்தர பத்மியுடன் தான் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுது. அதே சமயம் பஸ்தீவா கிட்ட இருந்து ஒரு புத்தகம் ஒன்று, ஒரு சின்ன குறிப்பு புத்தகம் ஒன்றை மீட்டு இருக்கிறாங்க போலீசார். அதுல எதிர்வரும் நாட்கள்ல யார் யார் கொல்லப்பட போறாங்க, கொல்லப்பட வேண்டியவர்களுடைய பெயர் பட்டியல் இருந்ததா ஒரு அதிர்ச்சிகரமான தகவலையும் அந்த போலீஸ் அதிகாரி தெரிவிச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பா சொல்ல போனா 3 பெண்களும் உள்ளடங்குறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கொலை பெயர் பட்டியல்ல இருந்தவர்கள்ல மிக முக்கியமானவர்கள் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், பல்வேறு குற்ற செயல்களுடைய தொடர்புடைய பாதாள உலக குழுவை சேர்ந்த கெஹெல்பத்தர பத்மிவுக்கு எதிரானவர்கள் தான் இந்த கொலை பட்டியல்ல இருந்திருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா தற்போது சிறையில் இருக்கக்கூடிய சங்க அப்படின்ற ஒரு கெஹெல்பத்தர பத்மேவுக்கு எதிரான பாதாள உலக குழு தலைவருடைய அடியாட்கள் தான் இந்த கொலை பட்டியல்ல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதற்கு பின்னரான நாட்கள்ல கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட குழுவினருக்கு இடையில பரிமாறப்பட்ட குறுஞ்செய்திகள் தொடர்பா போலீசார் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அதன் போது குறித்த குறுஞ்செய்திகளூடாக கெஹெல்பத்தர பத்மே கூட விசேட அதிரடி படையினர், போலீஸ் உயர் அதிகாரிகள் சிலர், அதோடு மட்டுமில்லாம அரசியல்வாதிகள் பலர் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட குழுவினரோட தொடர்புல இருந்திருக்கிறது அந்த குறுஞ்செய்திகள் ஊடாக வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இப்போ இது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு விசாரணைகளை மேற்கொள்றதுக்கு தீவிரமான நடவடிக்கைகளை போலீஸ் துறை மேற்கொண்டு வரதாகவும் அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறார். கட்டுநாயக்க விமான நிலையத்துல வச்சு பஸ்தீவா, கெஹெல்பத்தர பத்மியுடைய நெருங்கிய தோழரான பஸ்தீவா கைது செய்யப்படும் போது அவர் தாய்லாந்துக்கு விஜயம் மேற்கொள்றதுக்கு தயாராக இருந்திருக்கிறாரு. அவர் தாய்லாந்துல கெஹெல்பத்தர பத்மிவை சந்திக்கிறதுக்கு தான் தயாராக இருந்ததாக செய்தி வெளியாக இருந்தது. அவருடைய கைதுக்கு பிறகு கெஹெல்பத்தர அவரை கைது செய்த மேல்மாகாண குற்றத்தடுப்பு பிரிவுக்கு பொறுப்பான போலீஸ் உயர் அதிகாரி லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசி ஊடாக உயிர் அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார். லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசி ஊடாக உயிர் அச்சுறுத்தல் விடுக்கிற வகையில தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டிருந்த கெஹெல்பத்தர பத்மே முக்கியமான விஷயங்கள் சில சொல்லியிருக்கிறார். என்னன்னா, நீங்களும் ஒரு விளையாட்டை விளையாடுறீங்க, நாங்களும் ஒரு விளையாட்டை விளையாடுறோம். உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். அடுத்ததா நீங்க என்ன செய்யணும்ன்றதும் உங்களுக்கு தெரியும். நாங்க மரணத்தை நோக்கி எப்போதுமே பயப்பட்டது கிடையாது. மரண சான்றிதழை எங்களோட கைகளில் வச்சுட்டு தான் இது போன்ற தொழில்களில் இறங்கி வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி லிண்டன் சில்வாவை கெஹெல்பத்தர பத்மே மிரட்டி இருக்கிறாரு. இதுக்கு பதிலளிக்கிற விதமா லிண்டன் சில்வா கெஹெல்பத்தர பத்மே கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாரு. நீங்க என்ன மிரட்டினாலும் நாங்க அதற்கு பயப்பட போறதில்ல. இலங்கைக்கு உங்களை கைது செய்து கொண்டு வந்து இலங்கையில வச்சு நாங்க ரெண்டு பேரும் சந்திப்போம், அப்போது பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு கெஹெல்பத்தர பத்மேக்கு இந்த போலீஸ் உயர் அதிகாரி லிண்டன் சில்வா ஒரு சவாலை விடுத்திருக்கிறாரு. அதுக்கு பின்னரான நாட்கள்ல கெஹெல்பத்தர பத்மே ஒரு இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியில நேர்காணல் ஒன்றை வழங்குறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, குறித்த உயர் அதிகாரி, போலீஸ் உயர் அதிகாரியை தான் மிரட்டவே இல்லை, அது என்னை போன்று வேறு யாரோ ஒரு செய்த வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பின்னரான நாட்கள்ல தான் கெஹெல்பத்தர பத்மேயுடைய கைது விவகாரம் இலங்கையில அரங்கேறுது. கெஹெல்பத்தர பத்மே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பிறகு லிண்டன் சில்வாவும் கெஹெல்பத்தர பத்மேவும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. அப்போது கெஹெல்பத்தர பத்மே லிண்டன் சில்வா கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும், இருந்தாலும் கெஹெல்பத்தர பத்மே கிட்ட லிண்டன் சில்வா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாரு. தம்பி, நாங்க ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டோம், இது தொடர்பா பிறகு பார்த்து பேசிக்கொள்ளலாம், இங்கதானே இருக்க போறீங்க அப்படின்ற மாதிரி நக்கல் தோணியில கெஹெல்பத்தர பத்மே கிட்ட பேசியிருக்கிறாரு. கெஹெல்பத்தர பத்மேயுடைய நெருங்கிய தோழரான பாஸ்தேவா கிட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல மேலும் பல தகவல்கள் வெளியாக இருக்கு. குறிப்பா வலஸ்கட்டா அப்படின்ற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினருக்கும் இந்த பஸ்தேவா உள்ளிட்ட சில குழுவினருக்கும் இடையிலான தொடர்பும், அதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு, அரசியல்வாதிகளால் வழங்கப்பட்ட பாதுகாப்பு தொடர்புகளையும் பல ரகசிய தகவல்கள் தெரிய வந்திருக்கிறதாகவும், அது தொடர்பான விசாரணைகளை எதிர்வரும் நாட்களில் மேற்கொள்ள போறதாகவும் அந்த போலீஸ் அதிகாரி தெரிவிச்சிருக்கிறாரு. அதே சமயம் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையும் கூடவே கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஒரு முன்பகை காரணமாக மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டாலும் அது அப்படி அல்ல. இருவருக்கும் இடையிலான போதைப் பொருள் வர்த்தக தொடர்பினால மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை அப்படின்றதையும் பாஸ்தேவா சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தற்போது சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான ஹரக் கட்டாவு ஊடகவியலாளர் வேடம் அணிந்து கொலை செல்றதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறதாகவும் பஸ்தேவா போலீசாரிடம் விசாரணைகளை குறிப்பிட்டிருக்கிறார். இப்படியான நிலையில தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்னுக்கு நீதிமன்றத்திற்கு ஹரக்கட்டா அழைத்து வரும்போது அங்கிருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி ஊடகவியலாளர்கள்ட்ட முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, கனேமுல்ல சஞ்சீவ சட்டத்தரணி வேடம் அணிந்து வந்த ஒருவர் தான் படுகொலை செய்தார் என்றும், ஊடகவியலாளர் வேடம் அணிந்து வந்த ஒருவரால ஹரக்கட்டாவையும் கூட கொலை செய்ய முடியும், எனவே ஊடகவியலாளர்கள் அருகில் இருந்து படம் எடுப்பதை தவிர்த்து சற்று தள்ளி இருங்கள் அப்படின்னு ஊடகவியலாளர்களை பார்த்து சொல்லியிருக்கிறார். எனவேதான் இப்படி ஒரு அச்சுறுத்தலான நிலைமை இருக்கிறது ஏற்கனவே போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இது தொடர்பா மேலும் கருத்து தெரிவிச்ச போலீஸ் உயர் அதிகாரி ரொஹான் ஒழுகல தெரிவிக்கும் போது சொல்லியிருக்கிறாரு, இப்படியான குற்றக்குழுக்கள் கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள்னால உருவாக்கப்பட்டதாகவும், குறிப்பா போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோதமான தொழில்களை மேற்கொள்றதுக்காக இந்த குழுக்கள் அரசியல்வாதிகளால் வளர்த்து விடப்பட்டதாகவும் தற்போது அது தொடர்பான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகளுடைய வெற்றி தோல்விகளை இந்த குற்றக்குழுக்கள் தான் தீர்மானிச்சிருக்கிற நிலையில இனிவரும் நாட்கள்ல இது தொடர்பான தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த குற்றக்குழுக்களை தீவிரமாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறதாகவும் ரொஹான் ஒழுகலை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த அரசாங்கத்துல தற்போது பதவியில இருக்கக்கூடிய அரசாங்கத்துல போலீஸ் அதிகாரிகளுக்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் இல்லாம சுதந்திரமா செயற்படக்கூடிய வாய்ப்பினை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதாகவும், இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட குழுவினர்கிட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளோட அடிப்படையில எதிர்வரும் நாட்கள்ல பலர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற எதிர்வு கூறலையும் அவர் விடுத்திருக்கிறார். ஏற்கனவே இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட குழுவினருடைய கைது விவகாரம் தீவிரமாக பேசப்பட்டு வரும் நிலையில எதிர்வரும் நாட்கள்ல இது எப்படியான செல்வாக்கு செலுத்த போது, எந்தெந்த அரசியல்வாதிகள் இதனூடாக சிக்க போறாங்க, யார் யார் கைது செய்யப்பட போறாங்க, இவ்வாறான நடவடிக்கைகளை அதிரடி நடவடிக்கைகளை இந்த அனுர அரசாங்கமும் போலீசாரும் இணைந்து மேற்கொள்ள போறாங்க அப்படின்றதான் இனிவரும் நாட்கள்ல மிகப்பெரிய கேள்வியா இருக்க போகுது. இது போல மற்றும் ஒரு அரசியல் சார்காலத்துடன் இணைந்திருப்போம். இது lankasri இணைப்படிக்க அரசியல் ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பர்னட்.